அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு myv three எதிர்காலம் பற்றி விளக்க இருக்கிறேன். Myv three எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை. Myv three எதிர்காலம் இவ்வளவு நாளாக முதலில் அந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. பிறகு இந்த சனி கிரகத்துடைய பார்வை மூலியமாகவும் அந்த கிரகத்திற்கு myv three தொழிலுக்கான கிரகமான புதன் கிரகத்திற்கு மூன்று விதமான சனி பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. அதில் முதல் இரண்டு சனி பார்வையை கடந்து விட்டது. இப்பொழுது கடைசி சனி பார்வையும் வருகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதி வரை கடைசி அந்த ஐம்பது சதவீத சனி பார்வையும் உள்ளது. பிறகு ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு மேல் சனி பார்வை இல்லை. அதுவே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சியான விஷயம் myv three நிறுவனத்திற்கும் myv three உறுப்பினர்களுக்கும். ஏனென்றால் சனியுடைய சனி கிரகத்துடைய அந்த ஒளி வீச்சு மூன்று மூன்று இடத்தில் அந்த ஒளி வீசும். அந்த மூன்று இட ஒளி வீச்சிலிருந்தும் ஒரு கிரகம் நகர்ந்து விட்டாலே அந்த கிரகத்திற்கு பிரச்சனை இல்லை என்று என்பது அர்த்தம். அந்த புதன் கிரக தொழிலுக்கான கிரகமான myv three தொழிலுக்கான கிரகம் புதன் கிரகம் என்பதால் அது இரண்டு சனி கிரக அந்த ஒளி வீச்சிலிருந்து கடந்து விட்டது. இப்பொழுது ஜனவரி ஐந்தாம் தேதி வரை கடைசி ஐந்து கடைசி சனி கிரக சனி கிரகத்துடைய கடைசி அந்த ஒளி வீச்சு மூன்றாவது ஒளி வீச்சை கடக்கப் போகிறது. ஜனவரி ஐந்தாம் தேதியில் இருந்து சனி பார்வை முழுவதும் இல்லை. இப்பொழுது நடந்த சனி பா சனிதான் கடுமையான பிரச்சனையை கொடுத்த சனி. ஏனென்றால் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி இருக்கிறார். இந்த சூரியனை சுற்றி உள்ள இந்த பகுதியில், இந்த பூமியை சுற்றி உள்ள மொத்த பகுதியில் சனிக்கென்று ஒரு இடம் உள்ளது. சனியுடைய சொந்த வீடு என்று சொல்வார்கள் அந்த இடத்தை, இடத்திற்கு பெயரை. அது எந்த இடம் என்றால் கும்ப ராசியும் மகர ராசியும் மகர ராசியும் அதுதான் சனியுடைய சொந்த வீடு. அந்த இடத்தில் இருக்கும் பொழுது சனி தன்னுடைய சொந்த வீட்டில் பலமாக இருப்பார். அப்ப சனி கிட்ட இருக்குது முழுமையான கெடுதல் செய்யக்கூடிய கிரகம். அப்போ சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவார்? கடுமையான கெடுதலை செய்வார். தைரியமாக எந்த ஒரு இது இல்லாம கர்ண கொடூரமாக தன்னுடைய சொந்த வீட்டில் கெடுதல் செய்வார். எனவே தான் மகர ராசியில் சனி இருக்கும் பொழுது ரெண்டு வருடத்திற்கு முன்பு கொரோனாவும் வந்தது.
அது நேரடியாக அந்த சந்திரன் சந்திரனுடைய வீடான கடக வீடை பார்த்ததால், நீர் சம்பந்தப்பட்ட வீடு என்பதால், நீர் துளிகள் மூலியமாக சனி வந்து ஒரு காற்று வாயு கோள் என்பதால் காற்றின் மூலியமாக நீர் துளிகள் மூலியமாக கொரோனாவை பரவி பரவ பரவச் செய்து உலக உயிர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. மீண்டும் அடுத்து முப்பது வருடத்திற்கு அப்புறம் தான் மீண்டும் சொந்த வீட்டிற்கு, அந்த இருபத்தி ஏழு வருடத்திற்கு அப்புறம் தான் மீண்டும் சொந்த வீட்டிற்கு சனி வரும். மீண்டும் மனித இனத்திற்கு அந்த மகர ராசியில் நுழையும் பொழுது பிரச்சனையை கொடுக்கும், பேரழிவை தரும். எனவே சொந்த வீட்டில் இருக்கும் சனி கடுமையான பிரச்சனையை தரக்கூடியவர். அதற்கடுத்து கும்பராசிக்குள் நகர்ந்தார். கும்பராசியும் அவருடைய இன்னொரு சொந்த வீடு, இரண்டு வீடு. அந்த கும்பராசியில் இருக்கும் பொழுதுதான் இந்த சனி கிரகத்துடைய பார்வை வந்து புதன் கிரகத்திற்கு பட ஆரம்பித்து தொடர்ந்து இந்த புதன் கிரக தொழிலான எல்லா டெக்னாலஜி துறையும் கொஞ்சம் டவுனாக ஆரம்பித்திருந்தது. Myv three அதிக டவுன் ஆவதற்கு காரணம் அந்த எம்டியுடைய ஜாதகத்தில் அது போன்று ஒரு அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் பதிவாகியிருக்கும். புதிதாக இணைந்த உறுப்பினர்களும் அந்த காலகட்டத்தில் ஜனவரி பிப்ரவரியில் இணைந்தவர்களும் அவர்கள் எடுத்த உடனே அந்த நிறுவனத்தில் ஸ்ட்ரகிள் அவங்களுக்கு தடைகள் ஏற்பட்டதுக்கு காரணம் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலும் அவர்கள் எடுத்த உடனே myv three நுழையில் தொழில் நுழைந்த உடனே அவர்களுக்கு தடை ஏற்பட வேண்டும் என்பது அமைப்பு இருக்கிறது. எனவே இது எல்லாமே ஒரு விஞ்ஞான கணக்கு. எனவே இந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியோடு சனி பார்வையிலிருந்து இந்த புதன் கிரகம் விலகுகிறது. மைவித்திரிக்கு அன்று முதல் எந்த ஒரு சனி கிரகத்துடைய அந்த ஒளிவீச்சும் இல்லை. அது ஒரு மிக சிறப்பானது, தடை இல்லை. எனவே எதிரிகள் மறையப் போகிறார்கள், எதிரியுடைய பார்வையிலிருந்து விலகப் போகிறது. ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட போகிறது. சனி பார்வை இல்லாததால் எந்த ஒரு தடை இல்லாமல் சிறப்பாக myv three நிறுவனம் செயல்பட போகிறது. எனவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு மேல் உள்ளது. அதற்கடுத்து சனி வந்து அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பராசியில் ஏப்ரல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மட்டும்தான் இருக்க போகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உண்மையான கிரக மாற்றம் வானில் நிகழ இருக்கிறது. சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து சனி எந்த வீட்டிற்கு நகர்கிறார் என்றால் மீன ராசி என்று சொல்லக்கூடிய குருவுடைய வீடு, குருவுடைய இடத்திற்கு நகரப் போகிறார். குரு மாபெரும் சுப கிரகம். குருவுடைய ஒரு கோயில் போன்ற ஒரு இடம் அது, குருவுடைய இடம் என்பது மீன ராசி. அந்த மீன ராசிக்குள் குருவுடைய வீட்டுக்குள் சனி உள்ளே நுழைந்தால், நுழையும் பொழுது ஒரு கோயிலுக்குள் ஒரு கெட்டவன், மனிதன் எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய ஒரு கெட்டவன் அந்த சனி ஒரு கோயிலுக்குள் கெட்டவன் நுழைந்தால் என்ன செய்வான்?
தன்னுடைய கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே வைத்து இருந்தாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் கோயில் என்ற மாபெரும் அந்த பரம்பொருளுடைய அருள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஒரு சுபத்துவமான சுபமான இடத்தில் அந்த பாவகிரகம் உள்ளே நுழைந்தால் தன்னுடைய கெட்டதை மற்றவர்களுக்கு அதிகமாக செய்ய முடியாத, அந்த கெட்ட ஒளியை அதிகமாக வீச முடியாத நிலையை அந்த சனிக்கு ஏற்படும். சொந்த வீட்டில் தான் கர்ண கொடூரமாக, நம்முடைய சொந்த வீட்டில் கூட நாம் இருந்தால் என்ன பண்ணுவோம்? மற்றவங்களை நமக்கு எதிரியா நினைக்கக்கூடியவங்க யாரை பார்க்குறோமோ அவங்கள வந்து தைரியமா கோபமா அவங்கள பார்க்க பார்ப்போம், மிரட்ட பார்ப்போம். அதே மற்றவங்க வீட்டுக்கு போனா ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டா என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு கெட்ட குணங்கள் கொண்டவங்களா இருந்தாலும் அடங்கி நம்ம அந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரி அமைதியா கொஞ்சம் வெளியில எதிரிகள் அவருக்கு பிடிக்காதவர்கள் இருந்தாலும் அந்த பார்வை வீச்சு எப்படி இருக்கும்? ரொம்ப அடிக்கிற மாதிரி இது பண்ற மாதிரி இல்லாத கோயில் இருக்கிறேன் அமைதியா இருக்கும், அந்த கிர இருப்போம். கோயிலுக்கு வெளியே வந்தா அந்த பிரச்சனை பண்ணுவோம். எனவே கோயிலுக்குள் நுழைகிறார் குருவுடைய மீன ராசிக்குள் அந்த சனி கிரகம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நகரப்போகிறது. எனவே அது உலக உயிர்களுக்கும் நல்லது, myv3 நிறுவனத்திற்கும் நல்லது. ஏனென்றால் அந்த சனி பார்வையே வலிமை குறைந்து விடுகிறது. அப்ப எல்லா கிரகத்தையும் அந்த குருவுடைய வீட்டிலிருந்து அந்த சனி கிரகம் பார்க்கும் பொழுது யாரையும் அதிகமாக கெடுக்க முடியாது சனியால். ஏன்னா கோயிலுக்குள் அது ரெண்டரை வருஷம் இருக்க போகிறது குருவுடைய வீட்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து. எனவே சனியுடைய அந்த கர்ண கொடூரமான பார்வை வீச்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு இந்த உலக உயிரினங்களுக்கு, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இருக்க போகிறது, அனைத்து ராசியினருக்கும் இருக்க போகிறது. எனவே சனியுடைய பார்வையை, கர்ண கொடூரமான பார்வையை மைத்திரி myv three நிறுவனம் ஜனவரி ஐந்தாம் தேதியோடு விலகிவிடுகிறது. அதற்கு பிறகு அந்த நிறுவனத்திற்கு தடையில்லாத வளர்ச்சி ஏற்பட போகிறது. சிறப்பாக அந்த நிறுவனம் செயல்பட போகிறது. சனியுடைய பார்வையும் ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்கு ஏப்ரல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பயிற்சி ஆனவுடன் எந்த ஒரு கிரகத்திற்கும் சனியால் பெரிய அளவு பிரச்சனை தர முடியாது. அதுவும் உலக உயிர்களுக்கு மிகவும் நல்லவை நல்லவையான விஷயங்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே myv three நிறுவனத்திற்கு மிகப்பெரிய பொற்காலம், மிகப்பெரிய சந்தோஷமான காலம், மிகப்பெரிய எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் எல்லாமே ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு மேல் உள்ளது. சனி பார்வை, சனியுடைய அந்த ஒளிவீச்சு என்று சொல்லக்கூடிய அந்த பார்வையிலிருந்து புதன் கிரகம் விலகுகிறது, புதன் கிரகம் விலகு விலகுகிறது என்பதால் எனவே நீங்கள் யாரும் கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது எல்லாம் இப்பொழுது மூன்று வகையானது சனி பார்வையை சனி பார்வை வரும்பொழுது பட்டு கொண்டிருக்கிறதுனால் தடைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மற்ற அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே அந்த குரு பார்வையின் மூலியமாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் myv three நிறுவனத்திற்கு. ஏனென்றால் குரு நல்லதை செய்து கொண்டே இருப்பார். சனி தடைகள் செய் தடை பார்வை இருப்பதால் ஐம்பது சதவீதம். அதனால் குரு குருடைய நல்லவைகள் இப்பொழுது வெளிப்படாது. ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு மேல் எந்த ஒரு சனியுடைய myv three தொழிலுக்கான எதிரிகள் இல்லாத நிலை ஏற்பட்டு மிக சிறப்பான எதிர்காலம் myv three நிறுவனம் பெறப்போகிறது. எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.